வணக்கம் சார்.
எங்கெல்லாம் தேடுறது உன்ன? ஆமா, என்ன பண்ணிட்டு இருந்த?
பாடிக்கிட்டு இருந்தேன்.
என்னது?
சுமாரா வரும்.
என்னப்பா பையெல்லாம் காலியா இருக்கு, ரொம்ப வேண்டாமா?
வேற இருக்கு.
வண்டியில ஏறு.
ஐயோ ஐயோ அம்மா அம்மா, என்ன தம்பி கிளம்பிட்டியா? ஏப்பா பாதி உயிரோட விட்டுட்டு போற? உன்னை யாருன்னு எனக்கு தெரியாது. என்ன வேணும்னா யூனியன் லீடர் வேதமுத்துன்னு உனக்கு தெரிஞ்சிருக்கலாம். உன்னை யாரோ தூண்டி விட்டுருக்காங்க. இல்ல உனக்கு எனக்கு என்னப்பா விரோதம்? அப்பா எனக்கு ஒரு உதவி செய்வியாப்பா? அப்பா பணம் கொடுத்தாதான் அதை செய்வேன்னா நான் பணம் தரேன். அம்மா, ஃபேக்டரியில என் கூட வேலை செய்யற ஒரு தொழிலாளி உயிருக்காக போராடிட்டு இருக்கான். தேடி அலைஞ்சு கஷ்டப்பட்டு இந்த மருந்தை வாங்கி வந்துட்டேன். ஆனா நகர முடியாதபடி என்ன அடிச்சு போட்டுட்டியாப்பா. அம்மா, என்னை பத்தி பரவாயில்ல, இந்த மருந்தை எப்படியாவது அவன் வீட்டுல கொண்டு போய் சேர்த்தணும். அவன் நம்பர் 6 பட்டேல் நகர். அம்மா, சைக்கிள்ல மாட்டிருக்கிற அந்த பையில இன்ஜெக்ஷன் மருந்து இருக்கு. தயவு செய்து அதை கொண்டு போய் கொடுத்துருப்பா. இல்ல அவன் பழக்க மாட்டான். சீக்கிரப்பா, சீக்கிரம். அம்மா.
வேட்டு கொடு.
ஐயோ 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 ஐயோ, என்ன விட்டுட்டு போயிட்டீங்களே, என்ன விட்டுட்டு. ஐயோ ஐயோ.
வேண்டாம்ப்பா.
அத்தா, ஐயோ என்ன விட்டுட்டு போயிட்டீங்களே. ஐயோ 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 ஐயோ, நான் என்ன செய்வேன்?
கூட்டிருந்து வீட்டுக்குள்ள எப்படி வந்த?
அதெல்லாம் எனக்கு பழக்கம் தான்.
என்ன அது பெரிய ரோதனையா போச்சு உன்னோட. எதுக்காக வந்த?
நான் இப்பவும் அதுக்கு வரல.
ஆஹா, வேற எதுக்கா?
என் மனசே சரியில்லை சரசு. யாருக்கிட்டையாவது மனசு திறந்து பேசணும்னு வந்தேன்.
வெட்டி பேச்சு பேச நான் தான் கிடைச்சனா?
எனக்கு வேற யாரும் இல்லையே சரசு.
அதுக்காக நான் என்ன பண்றதா? பெரிய இழவா போச்சு உன்னோட. ஆட்டை கடிச்சு மாத்த கடிச்சு கடைசியில ஆளையே கடிச்ச மாதிரி மெது மெதுவா கோந்து மாதிரி வந்து ஒட்டிக்கினேன். என்ன ஆளு? எனக்கு சொந்தமும் வேண்டாம், ஒரு பந்தமும் வேண்டாம். முதல்ல இந்த இடத்த காலி பண்ணு. ஏந்திரியா, ஏந்திரே.
அட, உன் இரும்பல் ஒட்டுக்க நின்னு போச்சா? எனக்கு அருணா கயிற இந்த சைக்கிள் செயின் தான். காசுக்காக ஆளுங்களை அடிச்சு போடுறது, கூட்டங்களை புது காட்டா பண்றது, சோடா பாட்டில வீசுறது, கேவலமான பொழப்பு நடத்துற.
அடப்பாவி, பொழைக்கிறதுக்கு வேற வழியே தெரியல உனக்கு. யாரு அந்த அப்படி வளர்த்து விட்டா?
அரசியல் தான் சரசு. நம்ம அரசியல் கட்சிங்களுக்கு தொண்டனுங்க மட்டும் பத்தாது, என்ன மாதிரி 10-100 குண்டனுங்களும் வேணும்.
கூலிக்காக உயிரோட விளையாடுறியே, அடிப்பட்டவங்க துடிக்கும் போது ஓ மனசு துடிக்காது?
இம்மா நாளைய மனசு மறுத்து கிடந்துச்சு. ஆனா இன்னைக்கு ஒரு சாவுக்கே காரணமா இருந்துட்டேன்.
யாரையாவது கொன்னுட்டியா?
இல்ல, ஒரு ஃபேக்டரியில ரொம்ப நாளா முதலாளிக்கும் தொழிலாளிகளுக்கும் தகராறு. சங்கத் தலைவர் வேதமுத்துவன் ஒரு ஆள்.
அழாதையா, நீ பண்றது தப்புங்கிற புத்தி முந்தைய உனக்கு வந்து தொலைச்சிருந்தா எத்தனையோ பேர் நொண்டி மனமாகாம இருந்திருப்பாங்க. இனிமேலாவது இந்த பழப்ப விட்டு தொலை. சோறு துண்ணியா? இங்க துன்றியா?
என்னையா சோறு தின்னாம எழுந்துக்கிற?
இந்த சோத்தை சம்பாதிக்க நீ என்ன பாடுபட்டிருப்பேன்னு நினைச்சு பார்த்தேன். மனசு ரொம்ப கஷ்டப்பட்டுச்சு.
அதெல்லாம் ஏன் நினைச்சு பாக்குற? ஒன்னத்துக்கு ரிஷி மூலம் பார்த்தா உருப்பிட்டா மாதிரிதான். தின்னு மீசையை பாரு, 1.5 கிலோ.
போ போ
சரி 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 சரி, 3/4 கிலோ. என்னையா அது பொடி அசிங்கம்? சாராய நடி கூட என்னால பொறுத்துக்க முடியும், ஆனா அந்த பொடி நாத்தம் எனக்கு பிடிக்கவே பிடிக்காது.
நான் உனக்கு கேட்டா கோச்சிக்க மாட்டிய. நீ இந்த தொழிலுக்கு எப்படி வந்த?
இதுக்கு என்ன படிச்ச? அட போயா, அதெல்லாம் போட்டு நோண்டாத.
தெரிஞ்சுக்கிறேன்னு என்னதான் காரணம்?
எவ்வளவு வேணா போய் கேள, இந்த சமூகம் தான் காரணம்பா. நான் சொல்றையா, எங்க அம்மா தான் காரணம். மார்பு வந்தப்பவே முந்தானியை இப்படி இழுத்து விட்டுக்கணும்னு சொல்லி கொடுத்தாலே தவிர மூடிக்க சொல்லி கத்து கொடுக்கல. 16 வயசுல என்ன ஆரம்பிச்சு வச்சுட்டாவ போயிட்டா. இப்போ வயசு 22, 6 வருஷம் சர்வீஸ். மனம் விட்டு பேசுறதுனால உங்ககிட்ட 22 வயசுன்னு உண்மையை சொல்றேன். மத்தவங்க கிட்ட எல்லாம் 16 தான் சொல்லுவேன், 10 ரூபாய் கூட வாங்குவேன்.
நீ ஜெயிலுக்கு போயிருக்கியா? ஒரு வாட்டியா? எத்தனை மாசம்? 3 மாசமா? சாட்சி கூண்டை எப்படிதான் நின்னையோ? தலைய தொங்க போட்டுக்கிட்டே நின்னையா?
நான் ஏன் நிக்கிறேன்? ஜட்ஜு தான் தலை தொங்க போட்டுக்கிட்டாரு.
ஏன்?
குத்துமுள்ள நெஞ்சி.
ஐயா.
ஆமா, பொழப்புக்கு இல்லாம சோரம் போறவளை போய் ஜெயில போடுறமேன்னு அவர் தான் தலை தொங்க போட்டுக்கிட்டாரு.
சரசு, என்ன சொன்னையே, நீயும் இந்த தொழிலை விட்டுட.
விட்டுட்ட பொழப்புக்கு வழி?
நான் இருக்கேன்.
யோ, ஓம் பொழப்பு நாய் பொழப்பு, அதுல நானும் கூடவா?
கஷ்டமோ நஷ்டமோ நாமளும் மத்தவங்களை போல வாழ முயற்சி பண்ணுவோமே.
சரி சரி, நீ போ. தயவு பண்ணி என்ன குழப்பாத,
சரசு,
என் பொழப்ப கெடுக்காத, போய வெளியே.
சரி.
என் டியூட்டி நேரம் இப்போ வந்து என்னவோ தத்துவம் எல்லாம் பேசிக்கிட்டு.